இப்படித்தானு சொன்னீங்க தானே? அந்த சமையல் பக்கமாக வேண்டிக்கு வருவோம், சரியா?
ஓகே.
வந்துட்டு சிறிய ஒரு ஒன்று தருவேன்.
ஓகே.
அது அது ஒரு ஆள் ஒவ்வொரு ஆக்களுக்கும் உண்டு. அடே அடே வஜிதா அந்த மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் உண்டு.
எனக்கு முன்னூறு தாரீங்களோ?
அதை மெயினாக வச்சுட்டு அப்போ இப்படி எல்லாரும் சொன்னால் அப்போ நான் மட்டும் இருக்கிறது, நானும் தான் வழியில் போகணும்.
ம்.
இல்ல வாணி, நான் டாக்டர்கிட்ட போனேன், இப்ப இறங்கணும் பத்து நிமிஷம்.
சரி, முதல்ல வந்து நீங்கள் சமையல் பழகுனது எப்போ? வயது சொல்ல தேவையில்லை. எங்கே, யார்கிட்ட இருந்து, எப்போ?
அஹ் நான் வீட்டில தான், அம்மம்மா தான் சமைப்பேன் எங்கட வீட்டை.
கொஞ்சம் கொஞ்சமாக கதைக்கணுமா? ஓகே.
ஓ, அம்மா அம்மம்மா தான் சமைக்கிறவ. அப்ப அவருக்கு வந்து நாங்கள் இந்த தேங்காய் திருவி கொடுப்போம். அஹ் கூட்டை
இல்லை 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 சம தலைப்பு விளங்கிட்டோம், தலைப்பு விளங்கிட்டோம்.
சமைக்கல்.
நான் முதலில் சமைத்தது.
பழகினதைத்தானே இருக்கிறீங்கள்.
நோ, நான் முதலில் சமைத்தது
ஆஹ் அவ வந்து சமையலை பார்த்துத்தான் சமைச்சது. நான் ஒரு ப- பன்னிரண்டு பதிமூன்று வயதுல அஹ், சமைக்க தொடங்கினேன்.
பன்னெண்டு பதிமூணுல சமைக்கிறது வாங்கிட்டீங்க.
ஓ,
கெட்டிக்கார். சரி, வாழ்த்துக்கள், நன்றி. எந்த சமையலன்னு ஞாபகம் இருந்தால் சொல்லலாம்.
ஆஹ் சாதாரணமாக கூடுதலாக புட்டுத்தான் கூட அவிப்பேன் நான். குழைத்து அவிச்சா அந்த புட்டு வந்து நல்ல குறுநல் குறுநல் அந்த மாவாயிடாம குறுநலா கொத்தி வடிவா குழைப்பேன். அம்மா அதைத்தான் முதல்ல என்ன கூடுதலா செய்கிறது.
பதிமூன்று வயசுல. சரி, வாழ்த்துக்கள். சரி,
பதிமூன்றுல அது கொ- கொஞ்சம் இன்னும் குறைவு.
அப்பவே புட்டு மாமி ஆயிட்டீங்க. சரி, நன்றி புட்டு மாமி.
ஓ, புட்டு பேர்ந்துதான் பேர்ந்து மெல்ல மெல்ல எல்லா சமையலும் சமைச்சது வலிக்கிட்டு.
சரி, நன்றி. இப்போ ஜெயமலா அவர்கள் சொல்லுங்க.
நான் வடிவாக சமைக்க தொடங்கினது இங்க வந்துதான். ஆனா ஊர்ல வந்து அம்மா ஒரு ஹாஸ்பிட்டல்ல கொஞ்ச காலம் இருந்த காலத்துல நானும் என்னுடைய தந்தையாரும் சேர்ந்து சமைச்சிருக்கிறேன். அவர் எல்லா வேலையும் செய்து தருவார். நான் அந்த அடுப்புல வச்சு எல்லாம் செய்து அப்படி ராக்கி அப்படி செய்தேன்னு ஒழிய, ஆனா இங்க வந்துதான் கூடுதலா நானாவே சமைக்க பழகினது இங்க வந்தது பிறகு.
நீங்களா? சரி, செல்வி அக்கா, என்ன மாதிரி நாம
<laughs> நா- நாம அண்- அண்டும் இல்லை உண்டும் இல்லை.
ஆ ஆ என்றும் இல்லை. ஆ தருவோம், ஆ சாப்பிடுவோம்.
இல்ல இல்ல, நான் சமைச்சிருக்கேன் இல்லையண்டு இல்ல. நான் முதல் சமையல் வந்து ஒரு இருபத்தி மூன்று வயசு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, முதல் சமையல் முதல் முதல் சமைத்தது நீங்கள் இருபத்தி மூணு வயதுல நீங்கள் ஆரம்பம்.
ஓ, அப்படி இருக்கலாம் இருக்கலாமா?
எங்கே? இங்கே ஊர்லையா?
சுவர் இல்ல.
ஊர்லையா?
திரும அ, முதல் கல்யாணம் செய்ய முதல்ல எல்லாம் பெருசா நான் ஒ- ஒண்ணும் உதவி செய்வது இல்லை, உதவியும் செய்ய மாட்டேன்.
உபத்திரம் செய்வீங்க, உப அது தெரியும் தானே.
உபத்திரவம் செய்வனொழியோ உதவி செய்ய மாட்டேன்.
ம் ம் செய்ய மாட்டேன்.
திருவள்ள அக்கா தேங்காய் திருவி தரு சொல்லி கேட்பா. நான் தே- எல்லாத்தையும் தேங்காய் இதுகெல்லாம் கொண்டு போய் திருவள்ளி எல்லாத்தையும் டிஷ்ஷையும் எடுத்து போட்டு அது மட்டும்தான்.
ம் சரி சரி சரி, அதுகளை நிப்பாட்டுவோம். நீங்கள் முதல்ல சமைச்சது ஊரில் இருபத்
அதுதான் அது ஓரளவு வயதுல வந்து வாணி நான் ஒரு நாள் எனக்கு இப்பவும் ஞாபகம், இந்த சகோதரியை கொண்டு கனவா கறி வைக்க சொல்லி கனவா வாங்கி கனவா வச்சது. கனவான்னா அது அந்த நீந்துற மாதிரி அதுக்குள்ள போய் நீந்தலாம் தண்ணியா.
தண்ணி. ஆ
அதுதான் முதல்ல எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கிறது.
சரி, நன்றி. இப்போ யார் நான் உள்ள விதிகள் சொல்லிட்டீங்க, வேறு யார் இதுக்குள்ளே நிற்கிறீங்க?
நன்றி.
ராஜினி அக்கா.
நடேசன்.
ஆ வாங்க சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
ராஜினி சொல்லுங்க.
அ என்ன வணக்கம். நான் வீட்டுல அங்க இல்ல இங்க வந்துதான் முதல் முதல் சமைக்க ப- கண்பாக கையும் செய்யும் என்று நான் ரெண்டு பாட்டில் சமைக்கிறது. அஹ் அங்கு இது மெல்லிசா மரக்கறி ப- பலகையில வச்சு வெட்டணும்னு சொன்னா மட்டும் சில நேரம் சனிக்கிழமையில அம்மா அதை மெல்லிசா வெட்டி தறியாங்க.
இல்லை இல்லை, சமையல் மட்டும். சமையல் இப்போ அதுதான் நகுலவதி அவர்கள் சொல்ல நான் நிப்பாட்டி.
இல்ல இல்ல சமையல் இல்ல. நான் ஒரே ஒரு
சமைச்சது நீங்கள் முதல் சமையல் ஞாபகம் இங்கேயா ஊர்லையா என்ன சமையல்னு ஞாபகம் இருக்கா?
நான் ஒரே ஒரு நாள் அ- ஒரே ஒரு நாள் அம்மா ஆஸ்பத்திரிக்கு போகும்போது என்ன சமைக்க சொல்லி விட்டா, அதுதான் அன்று நேற்று உங்களை சொன்னேன், அந்த கனவா கறி சமைச்சேன்.
ம்
கறிக்கணவை,
கறிக்கணவாய். சரி, கறிக்கணவாய் இல்லை கறிக்கணவாய். சரி.
கரித்தூள்.
ஆ கறியை வைக்க சொல்ல மிளகாத்தூள் பதிலாக கறித்தூளை சமைச்சேன்.
அது வேணும் வேணுமென்று செய்து விட்டேன் நான். ஏனென்றா எனக்கு தெரியாது. ஏன்னா தூள போண்டி பக்கத்துல அண்டிட்ட போட்டிருந்தா பிரச்சனை இல்லை, சிரட்டியை வச்சு எரிச்சு விட்டேன்.
சரி, நன்றி. ஜேனல் சார்,
நான் வீட்டுல பெருசா சமைக்க சமைக்க இல்லை. நான் திருநெல்வேலியில தான், திருநெல்வேலியில எனக்கு முதல் திருநெல்வேலி ஃபார்ம் ஸ்கூல்ல எனக்கு இந்த சமையல் பாகத்துல தனியாக சமைக்க சொல்லி சொல்லி அந்த எக்ஸாமுக்கு வந்தது. அந்த வடை செய்கிறது, கொழுக்கட்டை செய்கிறது, அதுகள் எல்லாம் பழகினது திருநெல்வேலி ஃபார்ம் ஸ்கூல்ல தான். ஆனால் அந்த பொறுப்பாக நான் செய்யலை. அப்புறம் இங்கே இங்கே மானி மானிப்பாய்க்கு வந்த பிறகு அதுவும் பொறுப்பாக செய்யலை. சின்ன சின்ன இதுகள் செய்திருக்கிறேன். இங்கே வந்துதான் கூட செய்ய செய்தேன்.
நீங்கள் சமைச்சதே இங்கே வந்து தான்.
ஆமாம் ஆமாம், வீட்டில் சமைக்க
பிள்ளை குட்டியெல்லாம் பிள்ளைகள் அங்கே பிறந்தவர்கள் தானே, கல்யாணம் அங்கே தானே?
நான் வேலை போனான் தானே வாணி.
அப்போ நீங்கள் சமைக்கவே இல்லை.
அப்போ இல்லை, எங்களோட வீட்டில் பெற்ற தாயார் இருந்தால் அதோட ஒரு வேளாற பிள்ளையும் இருந்தது. அப்போ எனக்கு சந்தர்ப்பம் வரையில
சரி, ஓகே. அப்போ நீங்கள் சமைச்சதே ஜெர்மனுக்கு வந்து தான்.
எனக்கு வந்தால் நான் போய் சமைச்சேன்.
சரி, நன்றி. நவலாக்கா
வணக்கம் வாணி.
வாங்க. முதல் சமையல்.
ஆம், நான் சமைச்சது பதின் மூ பதினான்கு வயசு.
ம்
அஹ், நான் தாயத்தில் அக்கா சமைத்து கொண்டு இருக்கிறவ தானே, அதை பார்த்து முதலில் வைத்த கறி கீரைக்கறி. அக்கா விடைபெற்ற பிறகு, அதாவது விடைபெற்றேன்னா அவ திருமணம் ஆயினா பிறகு நான் தனியவாக போயிட்டேன். அதன் பிறகு அந்த நேரம் தொடக்கம் படிக்கிற காலம் முழுதும் சமையல் செய்ய வேண்டிய ஒரு தேவை எனக்கு இருந்தது.
சரி, அப்போ நீங்கள் அங்கேயே பழகிட்டீங்க பதிமூன்று வயசில்.
அங்கேயே பழகிட்டேன் நான்.
நன்றி. சரி, நேவிஸ் அவர்கள்.
நான் வந்து முதல் முதல் சமைச்சது முருங்கைக்கீரை சுண்டல்.
அம்மா அம்மா அந்த இருபது இருபது பத்தொன்பது இருபது வயசு மட்டும் நான் சமையல் வேலையே எனக்கு செய்ய போறதில்லை, இல்லை உதவிகள் செய்து கொடுப்பேன், செய்ய போறதில்லை. அம்மா இறந்ததுக்கு பிறகு
திருமணத்துக்கு முன்பே பழகிட்டீங்க சமையல்.
ஆமா, திருமணத்துக்கு முன்பே, ஆமா திருமணத்துக்கு முன்பே பழகி அஹ் முதல் முதல் நான் சமைச்சு ஐயாவுக்கு சாப்பாடு கொடுத்தது முருங்கைக்கீரை சுண்டலும் புளியானமும் செய்துதான் கொடுத்தேன், ஞாபகம் இருக்கிறது.
சரி, ஓகே.
அப்ப அம்மா அப்ப ஐயா சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டினாங்க, நல்லா இருக்குன்னு. அதுல இருந்தே நான் சமைய கொஞ்சம் மெல்ல மெல்ல சமைக்க பழகினேன். இப்ப நான் சமையல்ல மிகவும் சிறந்த கெட்டிக்காரி, எல்லாராலும் பாராட்டப்படுற ஒரு கெட்டிக்காரியாக இருக்கிறேன்.
சரி, நன்றி.
எல்லா வகையான சமையலும் எனக்கு தெரியும் இப்போது.
நன்றி, நன்றி, வணக்கம். சரி, என் பக்கமாக நான்
நன்றி நன்றி வணக்கம்.
இந்த சொல்லுங்க.
நான் ஊரில் வந்து கண் பா அம்மா செய்கிற எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருப்பேன், சமைச்சது கிடையாது. ஆனால் அந்த யுத்த காலங்களில் வந்து எல்லாரையும் அந்த ரவுண்டப் பண்ணி பிடிப்பார்கள் ஊர்களில். அப்போ அந்த நேரம் சமைச்சு கொண்டு அம்மா சமைச்சு கொண்டு இருக்க அப்படியே சுற்றி வர ஊரையே சுற்றி ஆமிக்காரன். அப்போ அதில் அண்ணாக்களை பிடிச்சிட்டு போனது, அண்ணா மாமாக்கள் பல பேரை பிடிச்சிட்டு போயாச்சு.
ஆ.
அப்போ அம்மா சமைச்ச முறையில் ஓடினவன் ஓடிட்டு பார்த்தா கத்தரிக்காய் மட்டும் சமைக்க இல்லை. அப்போ நானும் பெரிய மாடம் மாடும் கத்தரிக்காய் சமைப்போம் பண்ணிட்டு சமைச்சிட்டோம், ஏதோ ஒன்று பண்ணிட்டோம்.
<laughs>
சரியா பண்ணால் அது வெள்ளையாகவே இருந்தது. அப்போ அம்மா சமைக்கிறது மஞ்சளாக இருக்கும் எப்பவும். இது என்ன வெள்ளையாக இருக்குண்டு அப்போ தேங்காய் பால்லாம் விட்டால் இல்லை. அப்போ அதுக்கு பிறகு அம்மா வந்துட்டா. வேற சொன்னேன், அம்மா அம்மா பார்த்து போட்டு இது என்னன்னு கேட்டேன். நான் கத்திரிக்காய் கறியா இவ்வளோ நாள் மகள் நான் சமைச்சதை பார்க்கலையேன்னு கேட்டேன். நான் வேறு பார்த்தது தான் உங்களோட மஞ்சளாக இருந்து எங்களோட வெள்ளையாக இருந்து எனக்கு தெரியாதப்பா என்ன நடந்துன்ட்டு.
அவ மஞ்சள் தூள போடுறது நீங்க போடாம விட்டுட்டு.
அது நாங்கள் மஞ்சள் மஞ்சள் தூள் போட்டு தான் அம்மா சமைக்க, மஞ்சளை காணும், அதுக்குள்ள அந்த கலரே மாறி இருந்தது.
ஆமா.
அப்போ அதுதான் அந்த ஞாபகம் உண்டு. அங்கே அந்த சமையலண்ட பேரில் சமைச்சது தவிர சமைச்சேன்னு நான் மக்கா சும்மா சின்ன பிள்ளைகள் விளையாண்ட மாதிரி தான் அது.
ஆமா.
அப்புறம் சமையலண்டு நான் இங்கே இங்கே வந்து தான் சமையலண்டு நான் சமைக்க பழகினது. அது அம்மா பார்த்ததையும் இங்கே அண்டி கிட்ட பா பார்த்ததும் வடை செய்கிறதுலேருந்து எல்லாமே நான் இங்கே தான் பழகினது.
ம்.
அன்றைக்கு ஏதோ ஓரளவு சமைச்சு கொண்டு போகிறேன். சரி, நம்ம சமையல் எப்படியாக போயிட்டுது.
ஆ அப்படி.
நன்றி, வணக்கம்.
எங்கள் வீட்டுல வாணி எங்களுடைய அம்மாவும் பெருசா சமைச்சதா இல்லை, தெரியல எனக்கு. சமைச்சதுன்னா அவவும் இந்த கறியும் என்னென்றால் அவ பதிலையில இருக்கைக்குள்ள அந்த நான் பெருமையா சொல்லல, ஒன்றுக்கு ரெண்டு பேர் வாங்கி எங்களோட வீட்டுல வேலை செய்தவர்கள். ராஜு ஒன்று உண்டும் ஒரு கந்தசாமி என்று சொல்றவரும் ஒருவர் இருந்து ஆனா அவதான் நெடுகல்.
இல்லை இல்லை, ஊரில் அப்படித்தான். இப்போ நாங்கள் சமைப்பல காரணம் என்னட்டா, அங்கே இப்போ இப்போ வந்து சொல்வார்கள் அங்கே ஒரு குருவியும் வருது இல்லை வாசலுக்கு. அப்போ வந்து அந்த பக்கத்து வீட்டில் இருந்தெல்லாம் வந்து நிப்பினும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ ஒவ்வொரு ஆட்கள் தேங்காய் திருவறதுக்கு ஒரு ஆள், பச்சை மிளகா அம்மாவுக்கு பச்சை மிளகா வேணும், ஒரு இவ்வளவுக்கு ஒரு அண்டாவில் வேணும் ஒரு சொதிக்க, சரியா.
உம்.
அப்போ தேங்காய்க்கும் குறைவு இல்லை மரம் இருக்கிறபடியினால்.
ஆ.
அப்போ அதுக்கெல்லாம் ஒவ்வொரு ஆட்கள் செய்தபடியினால் அம்மா கூட்டி வைக்கிற மட்டும்தான். இதுகளை தான் நாங்கள் பார்த்தது.
ஆனால் இப்போ எங்களை பொறுப்பாண்டு சமைச்சன்றது அங்கே குறை உண்மையிலே.
ம்.
பொம்பளை பிள்ளைகள் அவ ஆம்பளை பிள்ளைகளும் பிறகு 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 இப்போ ஆம்பளை பிள்ளைகளே அங்கே என்னென்னு தெரியாத ஆட்கள் இங்கே வந்து எவ்வளவு சமைக்கிறார்கள், எவ்வளவு சூப்பராக அவர்களெல்லாம் சமைக்கிறார்கள் கூட ஆண்கள்.
ம். அதான். ஆனால் அந்த வாய்க்கு ருசியாண்டு பெருசாக நான் அம்மா சமைச்சு சாப்பிட்டோண்டு சொல்ல இல்லை, சொல்ல இல்லாது. அந்த அந்த அப்படி பெருசா சமைக்க இல்லை. ஆனா நாங்கள் வந்து அப்பா ச- செ- ஐயா செத்த பிறகு நாங்கள் பாடசாலைன்னு எங்களை மூ ரெண்டாவது அக்கா, அவ மூத்த அக்கா அதுல தானே படிப்பிச்சோம். ரெண்டாவது அக்கா வீட்டுல இருந்தபடியா அவர் ஓரளவுக்கு வளர்ந்து அவர் அப்ப படிப்பு முடிஞ்சு நின்றுட்டபடியா அவரே எல்லாம் செய்வார், நல்லா சமைப்பார். அப்படி சமைச்சு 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 அவர் தான் அம்மா வெளி வேலையால் பாப்பா, கடைகளுக்கு போய் எல்லாம் இதன்றோழிய அவர் தான் எல்லாம் செய்கிறவர் அந்த செத்தாக்கா.
சரி
அப்ப அதனால அவர் அப்பவும் பெருசா ஒரு நாள் சில மீன் கறி வச்சிருக்கிறேன், எனக்கு அது ஞாபகம் இருக்கு அது இருக்கிறது. ஆனால் சில நேரம் உப்பு பெருசா போட்டிருக்கா, புளி விட்டு இருக்க மாட்டா, அப்படி அந்த நல்ல இதாண்டு அப்படி என்று சொல்ல முடியாது. அப்படி இல்லை, இந்த அவ அவையல் செய்து செய்து அவவும் அப்படி சொய்சாவே இருந்துட்டு பிறகும் நீண்ட காலத்துக்கும் அவர் அவர்
சரியா, இப்போ ஒவ்வொரு ஆட்களுக்கு ஒவ்வொன்று தரப்படும். சரியா? நீங்கள் என்னென்ன முறையில் என்னென்ன முறையில் சமைப்பீங்கன்னு சொல்லுங்க. நீட்டி நடக்கக்கூடாது. எத்தனை எத்தனை முதல்ல எத்தனை ஒரு ஒரு நான் இப்போ ஒரு பைத்தங்காட்டு வைக்க
பைத்தங்காண்டாலும்
பைத்தங்காட்டு தத்தா முதல்ல நீங்கள் கணக்கு பார்க்குறீங்க எத்தனை விதமாக சமைக்கலாம். இப்போ கத்தரி நீங்கள் பைத்தங்க சரியா?
ஆமா ஆமா
ஓகே, இப்போ கத்தரிக்காய்னா அது எத்தனை விதமாக அதை நீங்கள் எல்லாத்துக்கும் மா சேர்த்தும் போட்டும் சமைக்கலாம்.
ஆ,
சரியோ?
ஆமா.
சரி, இப்போ நகுலவதி அவர்களுக்கு சரியா,
ஓ
அவ்வளோ
உங்களுக்கு வாழைக்காய்
வணக்கம்.
வாழைக்காய் முதல்ல முதல்ல கவுண்ட் பண்ணுங்க என்னென்ன விதமாக எத்தனையா நான் சமைப்பேன் அதன்ட்டு சமைக்கிறது வ- ஏதோ பொரிக்கிறது ஏதோ. ஆ
சொல்லி கொண்டு போயேக்குள்ள தான் மணி கவுண்ட் பண்ணலாம்.
ஆ சரி சொல். ஆ ஓகே, நீங்கள் சொல்லுங்க அப்படின்டா.
இந்த டைம் எல்லாம் வீணா போகுது.
ஆ ம்
நான் சொல்றேன். வாழைக்காய் வந்து சாம்பாருக்கு போடலாம்.
சரி
மற்றது வாழைக்காயும் கத்தரிக்காயும் சேர்த்து ஒரு பால் கறி சமைக்கலாம்.
சரி.
மற்றது வாழைக்காய் வந்து பொரியல்.
ம்
வாழைக்காய் வந்து இந்த கடலை மாவை வந்து அந்த இ-
பஜ்ஜி பஜ்ஜி ஆ
பச்சி
வெட்டிட்டு பச்சி மாதிரி செய்யலாம்.
ஓகே ஓகே. ஆ
மற்றது வாழைக்காய் இந்த தோல் இருக்கு, அந்த மேல் மெல்லிய தோலை விட்டு மற்ற தோல்ல வாழைக்காய் சம்பல்,
சம் சம்பல்.
அத
அது வாழைக்காயையும் சேர்த்து செய்யலாம், தனி தோலிலையும் செய்யலாம். தேங்காய்ப்பு வெங்காயம் பிஞ்சு மிளகாய் போட்டு.
சரி சரி
மற்ற வாழைக்காயை முதல் அந்த தாளிச்சு போட்டு வெங்காயம் அதெல்லாம் தாளிச்சு போட்டு அஹ் வ- வ- என்ன தக்காளி பழமும் போட்டு அஹ் வதக்கிட்டு இது ஒரு மெல்லிய ஒரு அஹ் அந்த அஹ் கடைசியிலே அதை போட்டு வாழைக்காயை போட்டு அந்த உரைப்பு கறி மாதிரி வைக்கலாம்.
சரி.
இவ்வளவு செய்யும்.
வடை ஆறு செய்யலாம் வாழைக்காயில். வாழைக்காய் ஆறு. சரி, மேலும் இருந்தால் நான் சொல்லுவேனா? வாழை
சரி, நான் கேட்கிறேனோ தெரியாது. கே- ஓகேயா?
வாழைக்காய் ஆறு. ஆ, சரி. அடுத்தது செல்வி அக்கா, உங்களுக்கு கத்தரிக்காய்.
கத்தரிக்காயில குழம்பு பொரிச்சு குழம்பு வைக்கலாம், நெத்தலி போட்டு வைக்கலாம், கருவாடு போட்டு வைக்கலாம், இறால் போட்டு வைக்கலாம், கத்தரிக்காய் வாழைக்காய் போட்டு கறி வைக்கலாம், கத்தரிக்காய்க்குள்ள உருளைக்கிழங்கு போட்டும் வெள்ளைக்கறி வைக்கலாம், ஒரு கத்தரிக்காய் சம்பல் போடலாம் சுட்டு போட்டு. ஒரு கத்தரிக்காயில வேறு என்ன வைக்கலாம்? கூடுதலாக இதுதான் வைக்கலாம். தெரியல வேற கத்தரிக்காய்க்குள்ள பெருசால கத்தரிக்காய்க்குள்ள இந்த இதுகள் மாசி போட்டு கத்தரிக்காய் வெள்ளைக்கறி அது வைக்கலாம்.
நீங்களும் ஆறு கத்தரிக்காய், நீங்களும் ஆறு. ஆ, இல்லை இல்லை, அதெல்லாம் சரி, அதை மச்சங்கள் போட்டு வைக்கிறது.
கத்தரிக்காய்க்குள்ள அது பொறும்பா எல்லாமே அது கத்தரிக்காய்க்குள்ள போட்டு தான் அது வைக்கலாம்.
ஆனால் முக்கியமான ரெண்டை விட்டுட்டீங்க. சரி சரி
அவ்வளவு தான். மற்ற சாம்பார் அதுகளுக்கு போடைகளையும் கத்தரிக்காய் முக்கியமாக அது போடுவார்கள் கத்தரிக்காய்க்கு.
சரி
அவ்வளவுதான். கத்தரிக்காயில சொதி வைக்கலாம், வைக்கலாமா தெரியாது, வைக்கலாம் வைக்கலாமே வாணி.
சரி, முக்கியமான ரெண்டு இல்லை வைக்கலாம் வைக்கலாம். நான் அப்புறம் சொல்கிறேன்னா முக்கியமான ரெண்டை விட்டுட்டீங்க.
ஓகே.
நன்றி. ஏனடிசினவர்களுக்கு உங்களுக்கானது சிக்கன்.
ஆ சிக்கனா?
சிக்கன் கோழி கோழி.
சிக்கனில் பிரட்டல் கறி வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம், மற்ற பிரியாணிகளை போட்டு பிரட்டலாம். மற்றது நான் கட்லட் செய்கிறேன். சில நேரம் அவிச்சு போட்டு ஒரு கோழியை பெருசாக அவிச்சு போட்டு தூளாக்கி போட்டு அரைச்சி போட்டு கட்லட் செய்யலாம். மற்றது சூப்புக்கு சூப்புக்கு போடுறேன் நான். சூப்புக்கு காலதுகளை போட்டு மிரக்கறிகளோட சூப்புக்கு போட்டு சாப்பிட்றேன். மற்றது ஃப்ரைட் ரைஸ் அதுகளுக்கெல்லாம் பொரிச்சும் போடுறோம், நல்ல பிரட்டல் கறியும் வைக்கலாம்.
இல்லை பொரியல் பொரியலோட வருது. ஓகே, அவ்வளோதான் கோழி. சரி, ஆறு. ம் ஆ நவுலாக்கா, நவுலா சொன்னான் வரலாம்.
ஆமாம், நிக்கிறேன், சொல்லுங்க.
உங்களுக்கானது மீன்.
மீன் மீனை குழம்பு வைக்கலாம், மீனை பொரிக்கலாம், மீனை கட்லட் செய்யலாம். மீனையும் ஆம், இது கத்தரிக்காய் ஆம், பொரிச்சதையும் சேர்த்து ஒரு துவையல் மாதிரி செய்யலாம்.
துவையெல்லாம் குழம்பா?
இல்ல துவையல் துவையல் அந்த கத்தரிக்காய் பொரிச்சு மீனையும் சேர்த்து துவையல்.
என்ன
அந்த ஒருக்கா நான் இந்தியாவுல சாப்பிட்டு இருந்தேன் அப்படி.
அது அவர்களோட பேர் துவையல், நாங்கள் குழம்பு. ஆ
இல்ல குழம்பு கத்தரிக்காய்க்குள்ள மீன் போட்டு வைக்கிறா அப்படி சொல்றீங்க.
துவையல்ன்றது நாங்கள் அந்த இதை இது இதுன்றது இல்லை துவையல்.
ஆ ஓ ஓ ஓ அது செய்யறோம் நாங்கள் இலங்கையில.
அவர்கள் தமிழ் அவர்கள்.
நான் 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 இங்கே ஒரு கிழமை மீன் போடுறேன். இந்த கத்தரிக்காய் போட்டா இவை பிடிக்காது பிள்ளைகளுக்கு, நான் போடுறேன்.
ம் ம் வேறு.
அடுத்தது ம், மீன் பொரியல். சரி, ஓகே. ம் வேற தெரியா? சம்பல், மீன் சம்பல். மீனை தனியாக வெங்காயம் அஹ், பச்சை மிளகாய் போட்டு சம்பல், மீன் சம்பல்.
ஓகே, சரி,
அவ்வளோ தானே நான் தெரியும்.
நன்றி. ஐந்து. நேம்ஸ் பிலிப் சார்.
ஆனா முக்கியமானதுல ஒன்றை சொல்லாம விட்டுட்டேன்.
எனக்கு என்ன வேறுங்க?
உங்களுக்கு இறால்.
இறாலா?
இறால்.
இறாலில கறி வைக்கலாம், இறாலில பிரட்டல் வைக்கலாம், இறாலில டெவல் செய்யலாம், இறாலை பொரிக்கலாம், இறாலை மரக்கறிகளுக்குள்ள போட்டு சமைக்கலாம், இறால்ல சொதி வைக்கலாம். மரவள்ளி கிழங்குக்குள்ள இறால் போட்டு வச்சா அந்த மாதிரி சுவையாக இருக்கும் இறால் போட்டு வச்சா. ஆஹ் அடுத்ததாக இறால்ல என்ன செய்யலாம்? இறால்ல நாங்க அந்த இந்த நூடுல்ஸ் செய்யும்போது இறால்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு சூப் ஒன்று செய்வோம். அதுவும் நல்லாக இருக்கும். அது பிரெஞ்சுக்காரர்கள் செய்யற மாதிரி சூப்பரா இருக்கும் இறால் போட்டு.
ம்
மற்றது காளானுக்குள்ள இறால் போட்டு சமைச்சா நல்லா இருக்கும்.
ம்
காளானுக்குள்ள போட்டு சமைச்சா நல்லா இருக்கும் இறால்.
ம் அவ்வளோதான்.
ம்.
சரி, எட்டு ஒன்பது.
ஓ சூப்பர்.
சரி, ஜெயமலர் அவர்கள்
சொல்லுங்க.
உங்களுக்கு என்னத்தை தரலான்னு இப்போ யோசிக்கிறேன்.
அதான் எல்லாம் போயிட்டுது பாப்போம் கடைசி.
தக்கா தக்காளி தக்காளி விடுங்க தக்காளி.
உங்களுக்கு இல்லை, தக்காளி வந்து இதுக்குள்ளே போடுறது மெயினாக வராதானே?
இல்ல அது கணக்கா இருக்குதானே?
இல்ல.
இல்லை இருக்கு. இப்போ மெயின் என்னக்குள்ள போடுங்க. உங்களுக்கு மீன் ஒரு ஆளுக்கு கொடுத்தாச்சு, ஒரு ஆளுக்கு அப்போ நண்டில் பெருசாக. சரி, நண்டை தாரனே.
பெருசா இல்ல.
ஆ வித்தியாசம் செய்யலாம். ஓகே.
அ நண்டுல நண்டு குழம்பு வைக்கலாம்.
ம்.
நண்டு சதைய எடுத்து பொரிக்கலாம். நண்டுல சொதி வைக்கலாம். அ சொதி என்ன அந்த பால் விடாமல் அந்த புளித்தண்ணி மாரி வைக்கிற நண்டு சின்ன
இல்லை நண்டை விடுங்க. நண்டை நண்டை சரி, நண்டை நண்டை விடுங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கு.
ஆ உருளைக்கிழங்கு.
ம் ம்
உருளைக்கிழங்கு கறி வைக்கலாம். வெள்ளைக்கறி வைக்கலாம்.
ம்
மற்ற உருளைக்கிழங்குல சம்பல் போடலாம்.
சம்பளா? ஓகே.
சம்பல் என்றா அந்த உருளைக்கிழங்கு அவிச்சு அதுக்கு வெங்காயம் மிளகாய் எல்லாம் வெட்டி போட்டு அந்த ப இதா சாப்பிடுறது.
ஆ ஓகே, நான் நான் செய்யலை.
அவிச்ச உருளைக்கிழங்கு.
ஓகே.
அவிச்சு செய்யறது. மற்ற உருளைக்கிழங்கு பொரியல் பொரிச்சு அந்த இது மாதிரி சாப்பிடலாம்.
ஆ ஆ
மற்ற உருளைக்கிழங்கு எல்லா கறிகளுக்கும் போடலாம். பொதுவா எல்லா என்னென்ன கறி செய்கிறோமோ அது எல்லாத்துக்கும் உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம்.
ஓகே.
அ மற்ற உருளைக்கிழங்கு மெயினா செய்யறென்றால் அந்த இதெல்லாம் செய்வினம். அந்த உருளைக்கிழங்கு களி களி மாதிரி செய்து போட்டு பிள்ளை சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுக்குற களியா செய்து கொடுக்குறோம்.
Smash but mash potatoes. ஆ ஆ
அ வேற அதான் மற்ற இது கறிகளுக்கு தான் கூடுதலா போடுறது. நான் உருளைக்கிழங்கு எந்த கறி
முக்கியமானதெல்லாம் விட்டுட்டீங்க.
முக்கியமானதை முட்டுட்டீங்களே.
முக்கியமான உருண்டை.
அதான் பொரியல் சொன்னேன் தானே இது பொரிச்சு சாப்பிடுறது.
முக்கியமான விட்டாச்சு. இல்லை இல்லை, உருளைக்கிழங்கே முக்கியமான ஒரு உணவு சொல்ல
முக்கியமா இன்னொன்னு சொல்ல மறந்துட்டீங்க.
அதுதான்.
முடிக்கல.
ஓ அதான் அது அவியல் முதல் அவியலுக்கு வருது தானே கிழங்கு அவிச்சு சாப்பிடுறது.
இல்லை, அது அவியல் நீங்கள் அவிச்சும் சாப்பிடலாம், புரட்டியும் சாப்பிடலாம். இன்னொன்று இன்னொன்று அது அது அப்படியே சேர்ந்து வாரது முதன்மையானது.
ம்.
உருளைக்கிழங்கு.
ம்
சாம்பார்
உருண்டை கிழங்கு
உருண்டை
சாம்பார்
மாதிரி உருண்டையா என்ன உருண்டையா இருக்கும் என்ன?
உருண்டை.
ஆ
ஓ
கட்.
கட்லெட். ஓ அது கட்லெட் செய்யறது.
கட்லெட் கட்லெட்
கட்லெட் பேட்டிஸ்
இல்ல இன்னும்
செய்யற மாதிரி சாம்பாருக்கு போடுறது.
பேட்டிஸ் எல்லாத்துக்கும் போடுறது தானே. பேட்டிஸுக்கும் போடுவோம், கட்லெட்டுக்கே போடுவோம், ரோல்ஸுக்கு போடுவோம், எல்லாத்துக்கும் போடுவோம். அது
ம்.
இல்ல அது இல்ல.
உருளைக்கிழங்கு எல்லா இதுக்குள்ளேயும் வரும்.
இல்லை, அதைத்தான் கேட்குறேன்.
அது எல்- பொதுவாக எல்லாத்துக்குள்ளேயும் போடும்.
இப்போ தெரியாமலும் இருக்கணும் எல்லாம். இப்போ
பொதுவா கறிகளுக்குள்ளேயும்
இல்ல அதுல இன்னொன்றும்
தெரியாமலும் இருக்கணும் தான்.
வரும், மற்ற
இருக்குல்ல.
அதுகளை நீங்கள் சொல்லலாம், ஒவ்வொன்றை சொல்லலாம்.
ரோல்ஸ் அதுகளுக்குள்ளேயும் வரும். ஆ.
சிலருக்கு தெரியாமல் இருக்கும் போண்டா செய்கிறது.
ம்.
அது போண்டா தான் நானும்
ஓ எல்லா போண்டா எல்லா.
சரி, இப்போ
மெயின்
போண்டா போண்டா.
ராஜ்
இதே அதான், உருளைக்கிழங்கு இல்லாம ஒண்ணும் செய்ய இல்லை. அது கூடுதலா என்ன சாப்பாடு செய்ய மெயின் இது உருளைக்கிழங்கா தான் வரும்.
சரி கூடுதல். இப்போ ராஜினி அக்காவுக்கு உங்களுக்கானது.
மசாலா தோசை, மசாலா மசாலா தோசைக்கு முக்கியமா உருளைக்கிழங்கு.
ஓ, மசாலா மசாலா எல்லாத்துக்கும் வரும்.
சரி, அஹ், ராஜினி அக்கா பாவக்காய்.
அவ-
பாவக்காய் அஹ், க- தூ- தூள் போட்டு கறி வைக்கலாம். பாவக்காயை பொரிச்சு ஒரு சம்பல் மாதிரி தக்காளி பழம் எல்லாம் போட்டு சம்பல் மாதிரி செய்யலாம். பாவக்காயை இந்த சீனி வரதுக்காரருக்கு புளிஞ்சு போட்டு காலையில குடிக்க கொடுக்கலாம். ஆஹ் பாவக்காயில சொல்றதுக்கு ஆஹ் தினமும் ஒரு நாளும் பாவக்காய் சாப்பிட்டா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
ஆ, நல்ல இப்போ நான் கேட்டேன், நான் நல்லது கெட்டது.
அதான்
பாவக்காயில் என்ன செய்வீங்க? ஆ
பாவக்காயில
பஜ்ஜியா சம்பல்
என்ன வா வாணி
ஆஹ் வத்தல்
ஆ
பாவக்காயில கடகம் செய்யலாம்.
வத்தல் இருக்குல்ல ராணி, ரவுண்ட் ரவுண்டா வெட்டி சடையா உப்பு மஞ்சள் இதெல்லாம் போட்டு சடையா அவிச்சு போட்டு காய வச்சு இந்த வத்தல அதை பொரிச்சு சாப்பிடலாம்.
வத்தல்
வத்தல் வத்தல்
வத்தல் வத்தல் ஓகே
வத்தல் ம் அவ்வளோதான் பாவக்காயில வேற என்ன அவ்வளோதான்.
வடகம் வடகம் செய்யலாம் வாழைக்காய்.
சரி, நன்றி. இப்போ கத்தரிக்காயில் செல்வியக்கா விட்ட ரெண்டு.
ஓ, நானும் மறந்து போன மாணி. கத்தரிக்காயில வந்து டொல்மா செய்வார்கள். அந்த குருணி அரிசி அதுகள் போட்டு மூடி மூடுறது, அந்த போட்டு அவிக்கிறது, தக்காளி போ- அதுகள் போட்டு அதுவும் செய்கிறது.
சுட்டு சம் சுட்டு சம்பல்
சுட்டி
துருக்கிக்காரங்க
செய்யறது.
சம்பல்
அரபுக்காரர் அது செய்ய இல்லை, ம-
சரி
சுட்டு சம்பல் செய்யறது என்ன சுட்டு
சொல்ல மறந்து போயிட்டேன்.
சரி.
ஆ, கத்தரிக்காய் அது சொன்னேன்.
சம்பல் செய்யறது கத்தரிக்காய்.
நீங்கள் என்ன செய்கிற வாணி மிச்சம்?
இப்போ கத்தரிக்காயில் பஜ்ஜி செய்யலாம்.
ஆ, கத்தரிக்காய் பற்றியா? தெ- ஓ தெரியல என்ன
கத்தரிக்காய் பொரிக்கிறது நீங்கள் சொல்லல அதையும்.
ஆ
பொரிக்கிறது முதல்ல சொன்னதானே.
சொன்னவ இல்ல ப- தக்க கத்தரிக்காய்
சொல்லு.
பஜ்ஜியோ அது என்னன்னு செய்யற நீங்க கத்தரிக்காய?
சம்
கத்தரிக்காய் ரவுண்டாக வெட்டி போட்டு வளமை எல்லாத்தையும் இதுன்ற மாதிரி மாவுல போட்டு போடுறது, அவ்வளோதான்.
இல்ல இல்ல
சும்மா கோதுமை மாவா கடலை மாவுல துவச்சி துவச்சி போட்டு எடுக்கிற.
கடலை மாவுல அதிக கடலை மாவுலாம் பஜ்ஜி செய்வோம்
ஏதான்டா நான் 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 இல்லாத கோதுமை தான் அது
ஆ, தெரியல, நான் ஒரு நாளும்
நாங்க.
சும்மா
செய்ய.
கடலை மாவுல தான் செய்கிறோம் பஜ்ஜி.
நீங்க அந்த கத்தரிக்காய் வெங்காயம் எல்லாம் பொரிச்சு இந்த கத்தரிக்காய் மாதிரி வெங்காயத்தை நீளம் நம்ம அப்படி பொரிச்சு சம்பல் செய்து ச- சாப்பிட நல்லா இருக்கும்.
செய்கிறது.
பழப்புளி எல்லாம் போட்டு சூப்பரா இருக்கும்.
அதெல்லாம் வந்தது.
அப்போ இதில் வந்து நீங்கள் கேட்டீங்க மீனுக்குள்ளே போடலாமான்ட்டு, சரியா? மீனுக்கு மீன் டின் ஃபிஷ் இருக்குது தானே, மீன் டின் பிடிஎம் அதுகள் அதுக்குள்ள சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க.
ஓ, மீன் குழம்புக்கு போடுறதோ? ஆமாம் ஆமாம்.
கத்தரிக்காய் போட்டு குழம்பு வச்சிங்கண்டா.
சும்மா தனியா வட்டி போடுறதா பொரிச்சு போடுறதா?
இல்லை இல்லை ஒன்றுமே இல்லை.
வட்டி போடுறோம்.
நீங்கள் பொரிச்ச எண்ணெய் உங்களுக்கு தேவையாண்டா செய்யலாம் ரெண்டையும். இல்லாட்டி சும்மா இப்போ சிலர் மீனை பொரிக்கிறது அதுக்கு பறந்து இறந்தெல்லாம் இருக்கும்.
ஆ தெரியல கத்தரிக்காய்
மீனை பொரிச்சிட்டு கத்திரிக்காய் போட்டு முருங்கங்காய் போட்டு அது குழம்பு வைக்கிறல உருளைக்கிழங்கு போட்டுலாம் வைப்பீங்க டின் ஃபிஷ். அதுக்கெல்லாம் கத்தரிக்காய்.
ஆ தெரியும்.
மற்றது கத்தரிக்காய்க்குள்ள நீங்கள் எந்த மீனுக்குள்ளே கத்தரிக்காய் போட்டாலும் நீங்கள் கத்தரிக்காய் மட்டுமே சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும் சொதியோ குழம்போ.
ம்.
சரியா? அது அநேகமாக ஊரில் செய்கிற கத்தரிக்காய் கத்தரிக்காய் மீன் குழம்பு மீன் சொதிக்குள்ளே நல்லா இருக்கிறது.
மீன் குழம்புக்குள்ள போடுறோம்.
ஆ தெரியும்.
மற்ற டின் ஃபிஷ்ஷுக்கு தான் கத்தரிக்காய் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் அது, நல்லா இருக்கும் அது.
ஓ, அது போட்டு சமை செய்யறது. ஆமா.
அப்போ அது சரி.
நான் ஒன்னாலும் செய்யல.
மற்ற நூ நூடுல்ஸ் நூடுல்ஸ் அதுகளுக்குள்ள எல்லாம் பொரிச்சு போட்டு போடுறது தானே. அப்ப அது பொதுவா பொரியல் ரெண்டேக்குள்ள எல்லாம் உண்டுதான்.
அது ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் பொரியல் என்னக்குள்ள அது வருது தானே.
ஆமா.
இப்ப வந்த அந்த பக்கம் புடலங்காய கொடுங்க.
அடுத்தது அடுத்தது இறால் பக்கம் வந்தவருக்கு இறால் பக்கம் அவர் ரெண்டை சொல்லலாம், ஒன்று வடைக்குள்ளே போட்டு பொரிக்கலாம்.
ஓ, இறால் வடை இருக்குது.
சரியா?
ஆமா,
இறால் வடை இருக்குது. மற்றது வந்து அவர் பொரியல் என்று சொன்னார், பொரி
மாவுல துவச்சு மாவுல துவச்சு பொரிக்கலாம்.
அதுவும் செய்யலாம், பஜ்ஜி மாதிரி செய்யலாம்.
அது
மற்றது
பஜ்ஜி
பொரியல
அந்த தேங்காய் பூ போட்டு என்ற ஸ்டைல் யாரும் செய்கிற இல்லை, நான் சொல்கிறேன், அது செய்யலாம். சரியா? சூப்பராக இருக்கும்.
என்ன செய்யற?
தேங்காய் பூ போட்டு வர வஜிதாட்டு கேளுங்க.
ஆ, அந்த இறால் வர இறால் வர.
இல்ல, நாங்க நாங்களும் செய் நாங்களும் செய்யறோம்
வரைக்கும் போடுறது,
அது
ஆமா ஆமா,
வரைக்கும் போடுறது மீன்
எங்களுக்கு செத்தமிழா
நாங்களும் செய்யறாங்க இறால் வரேன்.
மாதிரி மீன் மாதிரி
எல்லாம் அவிச்சு போட்டு
நாங்களும் செய்யறோங்களா?
இறால் போடுறது.
எல்
இறாலை அவிச்சு போட்டு இப்ப இதெல்லாம் போட்டு பெ- பிரட்டி போட்டு தூள் வெந்தது.
சூப்பரா இருக்கும். செத்தமிழா வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் அவிச்சு போட்டு எல்லாம் அரைச்சு போட்டு
இல்லை அவைக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை நீங்கள். அதோண்டு அது நீங்கள் வேறு வித்தியாசமாக செய்கிறீங்களா இருக்கும். நான் முழு இறாலையே சும்மா அப்படி இதெல்லாம் போட்டு அது செய்கிறேன்.
எங்கட அம்மா அப்படித்தான் செய்வோம். எல்லாம் அவிச்சு போட்டு அரைக்கிறோம்.
அது தேங்காய் பூவோடையே சாப்பிடலாம் சோறு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது இறால்
அந்த அது முழு இறால போடுற மாதிரி நாங்கள் இறாலையும் வடிவ அரைச்சு எடுத்து அந்த இதுன்னுட்டு போட இன்னும் நல்லா அந்த வர மாதிரியே இருக்கு, நல்லா இருக்கும்.
ம்.
இல்லை அது இருக்கும்.
அங்க அம்மியில அரைக்கணும்.
இது பார்க்க வடிவாக இருக்கும்.
இங்க
இறால் அந்த பச்சை மிளகாய் அந்த இதெல்லாம் சேர்த்து தண்டுக்குள்ள ஒரு கலர் ஃபுல்லாக வரும்.
நான் தூள் தூளா வெட்டி போட்டு போடுறேன்.
அது வடிவாக இருக்கும். அதுக்கும் ஓ உங்களோட ப- இது தெரியலை, நான் இப்படி தான் செய்கிறது இறால். மற்றவர்
நல்லா இருக்குமா எங்கட அம்மாவே அங்க செய்ய அம்மியில அரைச்சு போட்டு.
மற்ற பாவக்காய் கொடுத்தவருக்கு பாவக்காய் பக்கம் நீங்கள் இது சொல்லலை, பாவக்காய் சம்பல் போடுறது. பாவக்காய் சம்பல் பா சம்பல் இல்லை,
சொன்னேன் நான் சொன்னேன்.
அது சொன்னவ அது சொன்னவ.
சம் இல்லை இல்லை சம்பல் இல்லை, சுண்டல் செய்கிறது.
பஜ்ஜியா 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 ஸ்ப்ரே பண்ணி போட்டு போடுறது.
சுண்டல் செய்கிறது சம்பல் வர செய்கிறோம் நாங்கள் பாவக்காயில்
ஆ, சுண்டலோ.
ஆ வர வரக்கூடாது.
ஆ,
சின்ன சின்ன வெட்டி போட்டு பிறகு மீன் குழம்பு.
கயறாதா வாணி?
ஆ
சரி.
கயறாதா?
இல்லை நல்லா இருக்கும். கழுவி போட்டு நீங்கள் உதன்லையே வளமையாக அந்த இது பைத்தங்காய் இதுகள் சுண்டல் செய்கிற இல்லையா, அதுவும் செய்யறலன்னு சொல்லுவீங்களா இருக்குமா?
ஆமா.
ஒரு வருஷம் சொன்னா பைத்தங்காய் சுண்டல் எதுவும் எனக்கு தெரியாதுன்றார் வரேன்.
இந்த வாழைக்காய் தோல்லையும் வர செய்யறது துண் சுண்டல் மாதிரி என்ன?
ஓ
வர்றது இந்த இதுக்கு போடுறது,
சம்பல் செய்கிறது
இல்ல, அந்த பாவக்காய் பாவக்காய் வத்தல வாணி இல்ல சாதுவா பொரிச்சு போட்டு கொஞ்சம் ஒரு தக்காளி பழம் தேசிக்காய் அப்படி அதுகள் போட்டு
சாம்பாருக்கு போடுறது,
சூப்பரா
அதில் போட்டு
எல்லாம்
இருக்கும்.
நீங்கள் அனுப்புனா நான் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சம்பலா செய்யணும்.
ஏன்னா பாவக்காய் விருப்பம்.
அடடட,
பாவக்காய் பாவக்காயும் வாணி, பாவக்காயும் இறாலும் முழுசா போட்டு
அதுவும் அந்த பச்சை பாவக்காய் தான் விருப்பம்.
எங்கட விட்டு எங்கட படியனுக்கு அதுக்காக நான் விதைகளை கொண்டு வா.
பாவக்காயும் இறாலும் பொரிச்சு போட்டு குழம்பு பிரட்டி வைக்க சூப்பரா இருக்கு.
ஆ, தெரியும்.
கத்தரிக்காயோட போட்டு கத்தரிக்காய் பொரிச்சு போட்டு வைக்கணும். இல்லை
வாணி சொல்லல தானே வாணி, நீங்கள் புடலங்காய சொல்லுங்க பாப்போம்.
ஆ
புடலங்காய் புடலங்காய்
அவன் இது சொன்னான்
குடோல்.
ஆம், புடலங்காயா?
புடலங்காய்.
புடலங்காய் பக்கம் எனக்கு இல்லை, நான் வாங்குறது இல்லை புடலங்காய்.
மரவள்ளி கிழங்கை பற்றி சொல்லு.
ஆ,
ஆ மரவள்ளிக்கிழங்கு. மரவள்ளிக்கிழங்கு நீங்கள் மரவள்ளிக்கிழங்கு இறால் மீன் அதுகள் போட்டு சொதி வைக்கலாம். சரியா?
ம்
மற்றது மரவள்ளிக்கிழங்கு நீங்கள் ஆட்டிறைச்சிக்குள்ளே போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். இஞ்சி போடாமல். நீங்கள் இஞ்சி எனக்கு பயம் இஞ்சி மரவள்ளிக்கிழங்கு ஆட்டிறைச்சி உருளைக்கிழங்கு பதிலாக நீங்கள் மரவள்ளிக்கிழங்கு போட்டால் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது மரவள்ளிக்கிழங்கு இந்த இந்த இது வைக்கலாம், பால்கறி மீன் வைக்கிறது மசியல். அப்புறம் மரவள்ளிக்கிழங்கு பொரியல், மரவள்ளிக்கிழங்கு அவியல் அவிச்சிட்டு சம்பல் அதுகள் போடலாம்.
அவிச்சு போட்டு சாப்பிடு.
சம்பலோட இஞ்சி சம்பலோட சாப்பிடுற.
சம்பல். ஆ அந்த விளையாட்டு எனக்கிட்ட இல்லை. சரியா?
மரவள்ளி கிழங்கு இஞ்சி சம்பலோட சாப்பிடுறதா?
ஆமாம்.
ஆமாம்.
ஓ
ஓ, கேரளாக்கள் மரவள்ளி கிழங்கும் இஞ்சி சம்பலும் தான்.
உடனே உடனே தோட்டம் உடனே தோட்டத்துல கிண்டி வந்து உடனே தன்றதை செய்யறாங்க.
நான்
அதை வச்சுட்டு சொன்ன நீலம் பேந்து நீல நீலம் பேந்து இருக்குமே இல்லையா, அதோட இஞ்சி இஞ்சி சம்பல் செய்து சாப்பிட்றதான் அது கூட ஆகும்.
ஆ, மற்றது மரவள்ளி கிழங்கு நீங்கள்
இஞ்சி தான் எங்களுக்கு அந்த துவக்க செத்த மிளகா சம்பல் நினைக்கிறேன். அந்த
வாணி மரவள்ளி கிழங்குக்குள்ள பூசணிக்காய் போட்டு கறி வைக்கிற இல்லையா?
மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு கத்தரிக்காய், மரவள்ளி கிழங்கு பூசணி கத்தரிக்காய் மூண்டையும் சேர்த்து மூண்டையும் சேர்த்தா சூப்பராக இருக்கும்.
கத் ஆ கத்தரிக்காய் ஓகே.
அன்றைக்கு சமைச்ச நல்லா இருந்தது.
ஆ சாம்பாருக்குள்ள.
இல்லை சாம்பார் இல்லை, மரவள்ளி கிழங்கும் பூசணி.
ஆ ச- இல்ல முக்கியமா சாம்பாருக்குள்ள உள்ளது.
கூழுக்குள்ளதான் போடுறோம் மரவள்ளிக்கிழங்கு.
ஆ
கூழுக்குள்ள போடுறோம், கூழுக்குள்ளதான் மரவள்ளிக்கிழங்கு போடுறோம்.
மரவள்ளி கிழங்கு கூழுக்குள்ளே போடுறது, சாம்பாருக்குள்ளே போடுறது. சாம்பாருக்குள்ளே போடலாம்.
ஆ
அப்புறம் குழையல் சாதத்துக்கு மரவள்ளி கிழங்கு சூப்பராக இருக்கும். குழையல் சாதம் செய்கிறோம், அதுக்கு மரவள்ளி கிழங்கு நல்லா
ஆ
மற்ற பால் விட்டு மசிச்சு சீனி
இருக்கும்.
எங்கட விட்ட எங்கட விட்ட இன்றைக்கு சாம்பாருக்குள்ள போட்டது.
எல்லாம் போட்டு சாப்பிடுறோம்.
இல்லை நல்லா இருக்கும். பிறகு மரவள்ளி கிழங்கு சிலர் வந்து இந்த சீனி போட்டு அந்த நீங்கள் ராசவள்ளி கிழங்கு செய்வீங்க,
ஆ
ஆ
ஸோ அந்த
அது
நாங்க அப்படி
சாசவள்ளி கிழங்கு மாதிரி.
அது மாதிரி செய்கிறது.
நாங்க அப்படி சாப்பிட்றோம். நாங்க
சிலர் வந்து மரவள்ளி கிழங்குக்குள்ள தேங்காய் பூ போட்டு ஏதோ ஏதோ கறியோ ஏதோ உண்டு அம்மம்மா செய்வார், எனக்கு அது ஞாபகம் இல்லை. தேங்காய் பூ நல்லா இருக்கும் அந்த சாப்பாடு.
இல்ல மரவள்ளிக்கிழங்கு அவிச்சிட்டு தேங்காய் பூ மற்ற பிஞ்சு மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு இடிச்சு போட்டு அப்படி உருட்டி உருட்டி தருவீங்க அம்மா.
ஆ தேங்காய் பூ போட்டு உருட்டி சாப்பிடுறது.
அது நல்லா இருக்கு, நல்ல டேஸ்ட்.
ஆ ஏதோ ஏதோ ஒன்று செய்கிறார் அம்மம்மா, அதான் இருக்கும்.
உருட்டி சாப்பிடுறது உருட்டி சாப்பிடுறது.
அப்புறம் மரவள்ளி கிழங்குல அந்த நீங்கள் நீள நீளமாக வெட்டிட்டு அந்த சிப்ஸ் ஃப்ரீத்து கூட என்ன சொல்லுவீங்க, பொமஸ் மாதிரியே அது செய்கிறது,
ஆ.
ஆ ஓகே.
அது செய்யறது நல்லா இருக்கும் அது
ஆமாம்.
பொம்மஸ்.
பொமஸ். பிறகு மரவள்ளி
மற்றது வந்து வ- மரவள்ளி த- தோல் இருக்குல்ல, மேல் பிரவுன் இல்ல, அதுக்கு பிறகு வெறும் ஒரு ரோஸ் கலர் தோல் ஒன்று வெறும் இல்ல தடிச்சது.
ம் அது அது சிப் மாதிரி தான்,
ஆ
இது வந்து நாங்க வ- தூளும் உப்பும் போட்டுட்டு பொரிக்க நல்லா வரும், அப்பளம் மாதிரி.
ம்
செ- இலங்கையில செய்த நாங்கள், ஆனா இங்க செய்யல.
சிப்ஸ் தான்.
பயத்து பயத்துல.
ம் ம்
பயத்துல இல்ல, இங்க அதை பற்றி யோசனையே இல்ல.
இங்க இது இத்தனை காலமும் தெரியாது. இல்ல இங்க வர மரவள்ளிக்கிழங்கு எத்தனை வருஷத்துக்கு பிறகு தெரியாது.
அங்க அஹ், அக்கா தங்கச்சி மேல சாப்பிடுவோம் சாப்பிடுவோமான்னு சாப்பிடுவோம்.
இங்க அந்த காஞ்சு போயிருக்கும், அங்கே நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
ம்
காயத்துல வாங்குற மரவள்ளிக்கிழங்கு நல்ல ஃப்ரெஷ்ஷா நல்ல இதா இருக்கும். இது இங்க காஞ்சு போயில்லை வருது.
அங்க தோல் பொரிச்சு சாப்பிட்ட ஞாபகம் இருக்கு தானே எங்களுக்கு.
ம்
அங்க
மற்றது அதுல நாங்க வடையும் செய்த நாங்க மரவள்ளி கிழங்குல வடையும் செய்து சாப்பிட்டோம் நாங்க.
அது இன்னொன்று செய்யற இல்ல மரவள்ளிக்கிழங்கு போண்டாவா ஏதோ ஒன்று செய்யற மரவள்ளிக்கிழங்குல
ஆ இது செய்கிற போண்டாக்கும் போடலாம்.
நான் வடை தான் செய்த நாங்க.
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பதிலாக போண்டா போடலாம் நீங்கள்.
போண்டா மாதிரி தான் செய்யறது உண்டு.
அது என்ன
போண்டா மாதிரி செய்யறதோ
நன்றி வாணி, எல்லோருக்கும் நன்றி.
போண்டாக்கு அந்த மரவள்ளிக்கிழங்கு. நன்றி வணக்கம், பாய்.
பாய் பாய்.
நன்றி வணக்கம். ஆ
நானும் பன்னெண்டு கிராங்கிடுவேன் பாய்.
சரி, நண்டு அன்னைக்குள்ள அது நண்டு பெருசாக இல்லை தான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குழம்பு வைக்கலாம், ஒரு பால் கறி மாதிரி வைக்கணும்.
ம்
மற்றது
கூழுக்குள்ள போடுறது.
மற்ற கூழுக்கு போ கூழுக்கு போடலாம்.
கூழுக்குள்ளே போடணும். மற்றது சாதம்
சாப்பிடலாம், கூழுக்குள்ள போடலாம். நண்டை அவிச்சு
மற்ற சொதிக்குள்ள ஏதாவது புளி தண்ணி மாதிரி ஏதாவது வைக்கலாம்.
அந்த கால்கள் எடுத்து சொதிக்குள்ளே போடுறது.
போட்டு சாப்பிடலாம். சும்மா அவிச்சு போட்டு
ஆனா நண்டு அந்த பொரியல் நல்லா இருக்கும். அந்த நண்டு காலை எடுத்து பொரிக்கிறது.
மிளகு சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சு.
ஆனா நண்டு நண்டுல வாங்கி சுட்டு போட்டு மடக்கிறது தானே நண்டு.
நண்டு நண்டு மற்றது அவிச்சு சம்பல் செய்யறது நண்டு இல்லை என்ன பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டு சதை எடுத்து.
மன்னார் மன்னார்ல எல்லாம் கூடுதலா செய்வார்கள்.
அது மற்ற நண்டு, சீக்கிரம் நண்டு தான் அது செய்கிறது கூட.
ஆ ம்.
அடுப்பு சுட்டு போட்டு சாப்பிடுவார்கள்.
சீக்கிரம் நல்லா சம்பல் விடுற.
அப்புறம் இறாலில் இறாலில் இறால் வெந்தய குழம்பு வைக்கிறோம் நீங்களா?
எங்களை விட ஒரு நாள் கோழி முட்டை போட
சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஓ!
இறால் போட்டு கிழங்கையும் பொரிச்சு போட்டு இதையும் பொரிச்சு போட்டு வச்சா நல்லா இருக்கும்.
இறால்ல வெந்தய குழம்பு வைக்கலாம்.
நிறைய
மற்ற நான் முட்டை பொரிக்கேக்கல இறாலே அவிச்சு போட்டு அதை கிரைண்டர்ல அடிச்சிட்டு முட்டைக்குள்ள போட்டு அடிச்சு போட்டு பொரிச்சா நல்லா இருக்கும் முட்டை பொரியல்.
அஹ் மு-
அது ஆ நல்லா இருக்குமா என்ன? ஆ
ஆ, நல்லா இருக்கும். அதையும் சேர்த்து பொரிக்கிறது.
அஹ் முட்டை முட்டை வெள்ளை கருவை எடுத்து அடிக்க அந்த மஞ்சள் கருவை தரையக்க நான் அடுப்பு தணல்ல சுட்டு சாப்பிடுமா இல்ல. அம்மா ஒரு நாள் போயிட்டா கோழி முட்டை போட கொண்டு அடுப்புக்குள்ள வச்சேன்னா அப்படியே உடஞ்செல்லாம்.
ம் ம்.
வாணி என் ரூம் இருக்கா நிப்பாட்டி விடுங்க, நிக்குது இல்ல
அது உடைச்சிட்டு தான் வைக்கணும். நீங்க உடைக்காம வச்சிருந்தா வெடிக்கும்.
உங்களோட ஜூமை உங்களோட ஜூமை நான் நிப்ப
நிக்குது இல்ல, அது வெ- வெறுதே இல்ல, அ- அசையுது இல்ல என்னண்டு.
நீங்க ஃபுல்லா டெலிபோனை ஃபுல்லா ஆஃப் பண்ணி போட்டு
டெலிபோன் டெலிபோன் அப்படியே தூக்கி டக்குன்னு கீழே போடுங்க, அப்படியே நிக்கும்.
இந்த ஃபுல்லா ஆஃப் பண்ணிட்டு போடுங்க திருப்பி. அப்படிதான் எனக்கு தெரியும்
இல்லை இல்லை உங்களோட ஜூமை நான் நிப்பாட்டையில் என்னடா மியூட் பண்ணலாம், ஸ்டாப் வீடியோ வீடியோ ஸ்டாப் பண்ணலாம், மியூட் பண்ணலாம், பின் பண்ணலாம், உங்களை முன்னுக்கு எடுக்கலாம், க்ளோஸ் பண்ணலாம், ரீநேம் பண்ணலாம்.
இல்ல இல்ல அவ ஃபுல்லா நிப்பாட்டணும் அவ தண்டது.
இல்லை நான் உங்களை நிப்பாட்டையில் அது அப்படின்னா உங்களோட உங்களோட வெயிட்டிங் வெயிட்டிங் ரூமெல்லாம் போடணும்.
வயரை கழட்டி விடுங்க, வயரை கழட்டுக்கோ பண்ணப்படும்.
அவரை வெயிட்டிங் ரூமில் போட்டால் அவராக போட்டும். சரி,
இல்ல, அவர் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். நான் நினைக்கிறேன் இது ஃபுல்லா ஆஃப் பண்ணி போட்டு தான் அவர்.
இருக்கு இருக்கு இருக்கு.
சிவதர்சினி கவிதைக்கு இணைஞ்சிட்டு.
சரி, இப்போ சிவதர்சினி அவர்கள் மற்றது ஆ அது அதனை தொடர்ந்து நவலாக்கா இணைந்து கொள்வார்கள். சிவதர்சினி அவர்கள் வாங்கோ. ஆம், எல்லோருக்கும் மிக்க நன்றி. ஆம், இப்படி பிறகு சமையல் குறிப்புகளை பற்றி பேசுவோம்.
நன்றி, வணக்கம் எல்லாத்துக்கும்
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி வாணி.
சிறப்பு. நன்றி, வணக்கம்.